Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எங்க திரும்பினாலும் தேர்தல் சம்பந்தமான பேச்சு. இப்போ மொத்த kerala விலையும் கொத்தா தூக்குறாரு ராகுல் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான கருத்து கணிப்பு வெளியா இருக்குது. kerala வில் பாஜகவோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 6ஆம் நம்பர் வார்டில் அட்மிட் பண்ண ஐசியூ பேஷண்ட் மாதிரி ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறாங்க பாஜக. அப்பேற்பட்ட சூப்பரான சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் கெஜ்ரிவாலை கைது செஞ்சிருக்கிறாங்கல்ல, இந்த விஷயத்துல இப்ப பாஜக வலுவா சிக்கியிருக்கிறாங்க. அந்த மதுபான ஊழல் சம்பந்தமான அந்த வழக்குகள்ல இதுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட நபர்கள், அந்த நபர்கள் கிட்ட இருந்து இவங்க தேர்தல் பத்திரம் பல கோடிகள்ல வாங்கியிருக்கிறாங்க. தேர்தல் பத்திரம் வாங்கினதுக்கு பிறகு அந்த நபர்களை ஜாமீன்ல விட்டுருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ பல ஆதாரங்கள் வெளியில வந்திருக்கு. முதல் kerala மக்கள் அவங்க ஒரு நல்ல கல்வி அறிவு உள்ள மக்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையுமே அவங்க நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது சினிமாவை எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும், ஒரு நடிகர் அவர் நடிக்கிறது மட்டுமே நாடாளக்கூடிய தகுதி இல்லை அப்படிங்கிறத kerala மக்கள் எப்பவுமே கரெக்டா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனாலதான் bjp என்ன பண்ணாங்க, அங்க சினிமாவில் பிரபலமா இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அங்க களத்துல இறங்குறாங்க. ஆனா சுரேஷ் கோபியை களத்துல இறங்கினா கூட அங்க பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. தெரியுங்க, சுரேஷ் கோபின்றவர் அந்த ஊர் சரத்குமார் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஆனா அப்பேற்பட்ட நபர் வந்தா கூட நாங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டோம், எங்க மாநிலத்துக்கு என்ன தேவை அதை தான் நாங்க போடுவோம் சொல்லி அந்த மக்கள் எப்பவுமே உறுதியா இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ அங்க கருத்து கணிப்பு வெளியா இருக்குது. இந்த கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்குது அங்க kerala இருக்கக்கூடிய முக்கியமான மீடியா இருக்கக்கூடிய mathrubhumi பியூ மார்க்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தோட சேர்ந்து அங்க தேர்தலுக்கான கருத்து கணிப்பு நடத்திருக்கிறாங்க. டோட்டல் kerala வில் வந்து 20 நாடாளுமன்ற தொகுதிகள். இந்த 20 நாடாளுமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய யூடிஎஃப் கூட்டணி, இந்த யூடிஎஃப் கூட்டணி 17 இடங்களுக்கு மேல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பு, காங்கிரஸ் ஒரு அபார வெற்றி அடைவாங்கன்னு சொல்லி அந்த கருத்து கணிப்போட முடிவு சொல்லுது. அங்க ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களுடைய கூட்டணியா இருக்கக்கூடிய எல்டிஎஃப் கூட்டணி அவங்க ஒரு 3 அதிகபட்சம் 4 இடங்கள்ல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாஜக வழக்கம் போல முட்டை மட்டுமே வாங்கி வீட்டுல போய் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான கருத்து கணிப்பு வெளியா இருக்கு. இது கூட பார்த்தோம்னா ஒரு கருத்து தான். ஆனா அங்க கள நிலவரம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இதையும் தாண்டி அதிக அளவுல காங்கிரஸ் கூட்டணி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 2019 தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான யூடிஎஃப் கூட்டணி வந்து அங்க 20க்கு 19 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் இது கிட்டத்தட்ட நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய தேர்தல். அதனால இதுல காங்கிரஸ் இன்னமும் அதிக அளவுல ஜெயிப்பாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா kerala மக்கள் வந்து அவங்களோட புரிதல் எப்பவுமே தெளிவா இருக்கும். சட்டமன்ற தேர்தல் நம்ம மாநில நலன் சார்ந்தது. அப்போ அந்த இடத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இங்க ஆட்சி செஞ்சா அது மாநிலத்துக்கு நலனா இருக்குன்னு சொல்லி கரெக்டா அந்த ஓட்டு சதறாம அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க.
ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ன்றது அது நாட்டோட நலன் சார்ந்தது. அப்ப இங்க காங்கிரஸ் ஜெயிச்சாதான் சரிப்படும், நம்ம மாநில கட்சி பாக்குறத விட இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஜெயிச்சாதான் சரிப்படும் சொல்லி அவங்க காங்கிரஸை தேர்ந்தெடுக்கிறது வழக்கம். அதனாலதான் 2019 காங்கிரஸ் 20க்கு 19 இடங்களை ஜெயிச்சாங்க. இந்த தேர்தல் இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தேர்தலுங்கிறதால காங்கிரஸ் கூட்டணி 20க்கு 20மே கேரளாவில் ஜெயிப்பாங்க அப்படிங்கறத அங்க கள நிலவரம் சொல்லுது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தானா, இப்போ 2019 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒரே ஒரு தொகுதி தான் அங்க ஜெயிச்சாங்க, அது ஆலப்புழா தொகுதி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த mathrubhumi யோட கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, ஆலப்புழா தொகுதியில கூட காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ டோட்டலா அந்த ஒட்டுமொத்த கேரளாவுமே ராகுல் தன்னோட வசத்தை தூக்குறாரு, ராகுல் ஒட்டுமொத்தமா கேரளாவில ஜெயிக்க போறாரு அப்படின்றதுதான் அந்த கருத்து கணிப்பு. ராகுல் போட்டியிடக்கூடிய வயநாடு தொகுதி, வயநாடு தொகுதியில டோட்டலா ராகுலுக்கு 60% மேல வாக்கு அங்க பதிவாகும் அப்படின்னு சொல்லி mathrubhumi யோட கருத்து கணிப்பு தெளிவா சொல்றாங்க. கூடவே அந்த கருத்து கணிப்புல என்ன கேக்குறாங்கன்னா, தேசிய அளவுல சிறந்த தலைவர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறாங்க. இந்த கேள்வியிலுமே ராகுலுக்கு தான் அதிகமான மக்கள் அங்க வாக்களிக்கிறாங்க. rahulgandhi க்கு கிட்டத்தட்ட 32% மக்கள் ராகுல் தான் சிறந்த தலைவர் அப்படின்னு வாக்களிக்கிறாங்க. அதுக்கடுத்து அங்க மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய pinarayibijayan, பினராயி விஜயனை 24% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. narendramodi யை வெறும் 16% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு எந்த வகையில் அங்க ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாலும் ராகுலுக்கு மிகப்பெரிய அளவுல கேரளாவில் ஒரு வரவேற்பு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப இப்படியெல்லாம் ஒரு வரவேற்பு இருக்கிறதால இது பாஜகவால கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியல. ஏன்னா இதோட தாக்கம் இன்னைக்கு வட இந்தியாவில் பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. அப்போ இப்படி எல்லாம் இருக்குதேன்னு சொல்லி அவங்களுக்கு பித்து பிடிச்ச மாதிரி இப்ப என்ன செய்யறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை நம்ம முடக்கிடலாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸுக்குன்னு சொல்லி என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் இருக்குமோ எல்லா அக்கௌண்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்காங்க. டோட்டலா அவங்களோட வங்கியில இருந்து எந்த ஒரு பணமும் எடுக்க முடியாத அளவுக்கு அவங்களோட டோட்டல் அக்கௌண்ட்டுமே அவங்க முடக்கி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டானா, நீங்க 30 வருஷத்துக்கு முன்னாடி 1994-95 உங்க பேங்க் அக்கௌண்ட் நீங்க ரன் பண்ணதுல வந்து சில விஷயங்கள் வந்து முன்னுக்கு பின்னா இருக்குது, அதனால அதெல்லாம் சரி செய்யணுங்கிறதுக்காக உங்களுடைய ஒட்டுமொத்த அக்கௌண்ட்டுமே நாங்க முடக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கேவலமான காரணத்தை சொல்றாங்க. இப்போ போன மாசம் பிப்ரவரி மாசம் தான் இந்த மாதிரி பிப்ரவரி மாசம் பேங்க் அக்கௌண்ட் முடக்கினாங்க. அப்ப என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, 2018 நீங்க டாக்ஸ் கட்டும் போது அதுல 45 நாள் டிலேவா கட்டிட்டீங்க, இதுக்கு நீங்க 210 கோடி ரூபாய் அபராதம் செலுத்தணும் அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. அப்புறம் அதுல மேல்முறையீடு செஞ்சு அதை மீட்டு வந்துட்டாங்க. இப்போ திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, 1994க்கு போயிட்டாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சரியா ரன் பண்ணல, அதனால இப்போ உங்களோட அக்கௌண்ட்டை முடக்கி வச்சிருக்கோம்னு சொல்லி முடக்கி வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் delhi ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. delhi ஹைகோர்ட்டுமே காங்கிரஸுடைய மனுவை தள்ளுபடி செஞ்சது. இப்போ அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க நகர்ந்து போனோம். அப்போ ஒரு தேர்தலோட நேரம் பாருங்களேன், பாஜக எந்த அளவுக்கு ஒரு பயத்தோட விளிம்பு நிலையில இருக்கிறாங்கன்றது தெரியுது. தேர்தலோட நேரம், பிரச்சாரத்தோட கடைசி கட்ட நேரம், அந்த கட்சிக்கு எவ்வளவு செலவினங்கள் இருக்கும், பிரச்சாரத்துக்கான செலவு இருக்குது, தேர்தல் ஆணையமே எவ்வளவு செலவு செய்யணும்னு சொல்லி தொகை நிர்ணயிச்சிருக்காங்க. அப்ப பிரச்சாரத்துக்கான செலவு இருக்கு, பிரச்சாரத்துக்கு தொண்டர்கள் வருவாங்க, அவங்க உணவுக்கான ஏற்பாடு செய்யணும், ஊருக்கு ஊர் பணிமனை அமைக்கணும்னு சொல்லி இப்படி பல வகையான செலவினங்கள் இருக்கு. வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்ப இவ்வளவு செலவினங்கள் இருக்கும்போது கரெக்டா தேர்தலோட நேரத்துல வந்து இப்படி அக்கௌண்ட்டை முடக்கிறதுன்றது அந்த கட்சியை முடக்கினதுக்கு தானே சமம். அப்ப இப்படி எல்லாம் என் கையில எல்லா வகையான பவர் இருக்குது, எல்லா வகையான அமைப்புகளும் எங்க கையில இருக்குன்றதால ஒட்டு மொத்தமா அராஜகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதே தானே அங்க கெஜ்ரிவாலுக்கு செஞ்சாங்க. இன்னைக்கு கெஜ்ரிவாலை கைது செய்யறதுக்கு அதே தான் காரணம். இப்போ நம்ம kerala எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவில பாஜகவுக்கு எந்த ஒரு வெற்றிக்கான வாய்ப்புமே இல்லை. அதனால என்ன செய்யறாங்க, அங்க இந்திய கூட்டணியா நிக்காம காங்கிரஸ் தனியா, கம்யூனிஸ்ட் தனியா, தனித்தனியா ரெண்டு களமாடுறாங்க. ஆனா டெல்லியோட களம் வேற அப்படிங்கறதால அவங்க ரெண்டு பேருமே அங்க ஒன்னா நிக்கிறாங்க. நம்ம ஒன்னா இந்திய கூட்டணியா இங்க நம்ம கை கோர்த்து நிக்கணும்னு சொல்லி ஒன்னா கை கோர்த்து நின்னாங்க. மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. இதேதான் ஆம் ஆத்மி காங்கிரஸ் ஒன்னா சண்டிகர் தேர்தல் நின்றாங்க. சண்டிகர்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அந்த வெற்றியை தாங்க முடியாம தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்க தேர்தல் அதிகாரி மூலியமா அந்த தேர்தலை சீர்குலைச்சாங்க. அப்ப அந்த மாதிரி இப்ப டெல்லியிலயும் நம்ம இவங்க ஒன்னா கை கோர்த்து நின்ட்டாங்க அப்படின்னா தலைநகர் டெல்லியை நம்ம கையை விட்டு போயிடும் அப்படின்ற அந்த விரக்தியில என்ன செய்யறாங்கன்னா இதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லி ஒரு பித்து பிடிச்ச மாதிரி கெஜ்ரிவாலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணு, கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இல்ல, குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செஞ்சிரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கெஜ்ரிவாலை கைது செஞ்சிருக்காங்க. அவருடைய குடும்பத்தாரை கிட்டத்தட்ட ஒரு வீட்டு காவல் ரேஞ்சில் அவங்க குடும்பத்தாரை வச்சிருக்காங்க. இப்ப ஏற்பட்ட அடக்குமுறைகள் அங்க நடந்துட்டு இருக்கு. கேட்டா இவங்க சொல்ற ஒரே காரணம் என்ன, நாங்க ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், நாட்டில் ஊழல் நடப்பதை எங்களால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி தொடர்ந்து இந்த ஒரே உருட்டையை உருட்டிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த ஊழல் புனிதம் பேசுறாங்கல்ல, ஊழலுக்கு எதிரான புனிதம், அந்த புனிதம் எப்படியாப்பட்டதுன்னு சொல்லி இதே கேஸ்லயே பாருங்க. இப்ப இந்த டெல்லி மதுபான கொள்கை இந்த ஊழல் சம்பந்தமா இதுக்கு முன்னாடி 2022 நவம்பர் மாசத்துல, 2022 நவம்பர் மாசத்துல ஹைதராபாத்தை சேர்ந்த ஆனந்த் பார்மா லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தை சேர்ந்த சரத் சந்திர ரெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை இந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ண 5 நாள்ல அவர் என்ன செய்யறாரு, அந்த ஆனந்த் பார்மா லிமிடெட் என்ன செய்யறாங்கன்னா 5 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கி பாஜகவுக்கு கொடுக்குறாங்க. இப்படி பாஜக கொடுக்க வேண்டியது அங்க கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்துறாரா, இவங்க ஆளா போய் சேர்ந்துட்டாப்லையா. இப்ப அவருக்கு அவங்க எந்த சலுகை செஞ்சாங்கன்னா 2022 நவம்பர்ல அவர் அரசு செய்யப்படுறாரு. 2023 மே மாசம் இவர் ஜாமீனுக்காக அப்ளை பண்றாரு. ஜாமீனுக்காக அப்ளை பண்ணி கோர்ட்டு கேஸ் வருது. இடி வந்து அந்த இடத்துல எந்த ஒரு எதிர்ப்போ எந்த ஒரு மறுப்புமே சொல்ல, அவங்கள ஜாமீன்ல விடுறதுக்கு எந்த ஒரு மறுப்புமே சொல்ல. இப்ப செந்தில் பாலாஜியோட கேஸ்ல ஒவ்வொரு முறை ஜாமீன் அப்ளை பண்ணும்போது இடி சார்பில் போய் வாதாடுறாங்க, ஐயோ ஜாமீன்ல விடக்கூடாது, ஜாமீன்ல விட்டா சாட்சியை கலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ காரணம் சொல்றாங்க. மருத்துவத்துக்கான காரணம் எங்க ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டா கூட எந்த காரணமும் கூட முடியாது, மருத்துவத்தை நாங்க உள்ளே வச்சு பாக்குறோம்னு சொல்லி இப்பேற்பட்ட காரணங்கள் சொல்றாங்க. ஆனா இந்த ஆனந்த் ஃபார்மோ இவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்களுக்கு 5 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் கொடுத்ததுக்கு பிறகு ஜாமீனுக்கு அப்ளை பண்றாங்க. இடி சார்பில் எந்த ஒரு அப்செக்ஷனுமே சொல்ல, அவரு ஜாமீன் வாங்கிட்டு வெளில வந்துட்டாரு. ஜாமீன் வாங்கிட்டு மே மாசம் வெளியில வராரு. ஜூன் மாசம் திரும்பவும் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் கொடுக்குறாரு. ஜூன் மாசம் எவ்வளவு கொடுக்குறோம், 25 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கி பாஜகவுக்கு மொத்தமா கொடுக்குறாரு. அப்ப டோட்டலா அப்போ ஒரு 5 இப்போ ஒரு 25, டோட்டலா 30 கோடி ரூபாய் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் கொடுக்கப்பட்டாரு. அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா வகையான வசதிகளும் அவருக்கு செஞ்சு கொடுக்கப்பட்டுருச்சு. அப்ப இதுதான் கிட்டத்தட்ட ஒரு வழிப்பறி தானே இது.
ஒருத்தரை ஒரு கேஸ்ல முடக்கிறது, அவங்க இவங்களுக்கு தேர்தல் பத்திரம் கொடுத்தாங்கன்னா அவங்க அதுக்கடுத்து ஃப்ரீ ஆயிருவாங்க, அவங்க புனிதர்கள் ஆயிருவாங்க. இதுவே அரசியல்வாதிகள் மேல இதே மாதிரி இடி ரேட்டு நடத்துறது, அந்த அரசியல்வாதி பாஜக சேர்ந்தாங்கன்னா அவங்க ஞானஸ்தானம் பண்ணி புனிதர் ஆயிருவாங்க, அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்காது. இல்ல நான் உனக்கு அடிச்சு படிச்சு போட மாட்டேன் அப்படின்னா போ ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா எல்லா புலனாய்வு அமைப்புகளையுமே இவங்க கையில வச்சுக்கிட்டு, அதுவும் இந்த தேர்தல் நேரத்துல இப்பேற்பட்ட மோசமான ஒரு சர்வாதிகாரத்தை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான முழுமையான விவரங்களை கோர்ட்டு வெளியிட சொல்லிட்டாங்க, சீரியல் நம்பர் உட்பட ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. இப்படி எல்லாமே ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் கொடுத்த கம்பெனிகள்ல முக்கியமான ஒரு கம்பெனி அலானா. அலானான்றவங்க யாருன்னா இந்தியாவில beef எக்ஸ்போர்ட்ல அலானா தான் நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. அப்போ beef எக்ஸ்போர்ட்ல மாட்டுக்கறி ஏற்றுமதியில இவ்வளவு முக்கியமான ஒரு கம்பெனியா இருக்கிற அலானா இவங்களுக்கு 6 கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் நிதி கொடுத்திருக்காங்க. இது இல்லாம மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் பல முறை அலானா வந்து அவங்களுக்கு நிதி கொடுத்திருக்காங்க. அப்போ ஒரு மாட்டுக்கறியை வித்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த கம்பெனி கிட்ட இருந்து கூட இவங்களுக்கு தேவைன்னா, இவங்க கட்சி நடத்தணும், அதுக்கு காசு தேவைன்னா அங்க கூட காசு வாங்கி அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி தான். ஆனா வெளியில இவங்க அரசியல் செய்யறது, ஐயோ மாட்டுக்கறியை கொல்றாங்களே, மாடு புனிதமாச்சே, கோமாதாவாச்சேன்னு சொல்லி ஊருக்கு தான் இப்படி ஒரு அரசியல் செய்யறது. எவனா ஒரு அப்பாவி பாலுக்காக பசுமாட்டை கொண்டு போவான், அவனை கொண்டு போய் வழியை போய் மறக்கி அவன் காரை சேசிங் பண்ணி போய் அடிச்சு எப்படிடா நீ எங்க கோமாதாவை நீ கடத்திட்டு போலான்னு சொல்லி அவனை அடிச்சே கொல்றது. சமீபத்துல கூட ஹரியானா பகுதியில இந்த வாரிசுன்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் ஒருத்தன் அவன் அவனோட வியாபாரத்துக்காக மாடை கொண்டு போயிட்டு இருந்தான், அவனை அடிச்சு கொன்னு காரோட வச்சு எரிக்கக்கூடிய சம்பவம் எல்லாம் நடந்துச்சு. அப்போ ஊர்ல இவங்க செய்யக்கூடிய அரசியல் என்ன? மாடு புனிதம், கடவுள் பேர்ல அரசியல், கடவுளை நாங்க தான் காப்பாற்ற வந்திருக்கோம்னு சொல்லி இப்பேற்பட்ட அரசியல் இது ஊருக்கு செய்யறது. ஆனா உண்மையால இவங்க உள்ளுக்குள்ள என்ன செய்யறாங்கன்னா, அந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த கம்பெனி கிட்ட இருந்து கூட தேர்தல் பத்திரம் வாங்கி அரசியல் செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கட்சி. அதனால இப்பேற்பட்ட நாடகங்கள் ஆடுறத இந்த வடக்கான் தான் புரிஞ்சுக்கணும். இப்ப இங்க மாற வேண்டியது வடக்கா மட்டும்தான். தென்னிந்தியா பார்த்தோம்னா கிளியரா இருக்கு. தமிழ்நாடு, kerala, தெலுங்கானா, கர்நாடகான்னு சொல்லி தென்னிந்தியா பாஜகவுடைய விஷயத்துல ரொம்ப தெளிவா முடிவு எடுக்கிறாங்க. ஆனா அங்க ஏமாந்து போறது வடக்கான் தான். வடக்கா ஏமாந்து போறதால இங்க நாடே மொத்தமா அவங்க கையில போய் சிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய வரைக்கும் இந்த மோடி வித்தைகள் காட்டக்கூடியவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு எப்பவுமே பஞ்சமா இருக்காது. அதனால இந்த இடத்துல ஒட்டுமொத்தமா இந்தியா அளவுல மாற வேண்டியது அந்த வடக்கா மட்டும்தான்.
வேட்டை பராக்.